Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜாண்டியர் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜாண்டியரில் ஐம்பத்தி நாலு சைப்பர் அஞ்சு ஃபோர் வீல் டிரைவிங் மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய ஹெச்பி அறுபத்தி மூணு ஹெச்பிங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. ஓனர் சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் இரண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒன்பது மணி நேரம் ஓடி இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குது, அண்டர் சேஸ் அவைலபிளாக இருக்குங்க. இதெல்லாம் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குது. வண்டி க்ரீப்பர் கீர் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. வாழை ஓட்டுறதுக்கெல்லாம் தாராளமாக பயன்படுத்திக்கலாங்க. மற்றபடி நீங்கள் அஞ்சு கொத்து கலப்பை பெரிய கலப்பை போட்டு பயன்படுத்திக்கலாங்க. மற்றும் ஹெவி யூசேஜுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தாராளமாக பயன்படுத்திக்கலாங்க. வண்டியுடைய ஆப்ஷன்ஸில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி. ஜாண்டியெல்லாம் ஐம்பத்தி நாலு சைப்பர் அஞ்சு அறுபத்தி மூணு ஹெச்பி வண்டிங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து பன்னெண்டு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. பன்னெண்டு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் பண்ணாரி காலேஜுக்கு பக்கத்தில் இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஜாண்டியெல்லாம் ஐம்பத்தி நாலு சைப்பர் அஞ்சு ஃபோர் வீல் டிரைவிங் மாடல் வண்டி அறுபத்தி மூணு ஹெச்பியில் வித் க்ரீப்பர் கீர் ஆப்ஷனோட வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.